வணக்கம். தூத்துக்குடியில் எம்பி கனிமொழி மேற்கொண்ட மீட்பு நடவடிக்கை ஒன்று கவனம் பெற்றுள்ளது. அந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். தென் தமிழ்நாட்டில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இன்னும் அங்கே மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்து வருகிறது. ஒரு சில இடங்களில் 10 அடிக்கு கூட வெள்ளம் இன்னமும் உள்ளது. இந்த நிலையில் அமைச்சர் Udhayanithi Stalin நெல்லைக்கு ஏற்கனவே சென்று மீட்பு பணிகளை மேற்கொண்டார். இன்னொரு பக்கம் டெல்லியிலிருந்து அவசர அவசரமாக தூத்துக்குடிக்கு எம்பி கனிமொழி வந்தார். அங்கே மீட்பு பணிகளை கவனித்து வருகிறார். கடந்த ஒரு வாரமாக அவர் மீட்பு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். டெல்லியில் குளிர்கால கூட்டத்தொடருக்காக இருந்த கனிமொழி அவசர அவசரமாக தூத்துக்குடிக்கு வந்தார். இந்த நிலையில் தூத்துக்குடியில் கனிமொழி மேற்கொண்ட மீட்பு நடவடிக்கை ஒன்று கவனம் பெற்றுள்ளது. அவரின் வீடியோ ஒன்று தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த கனிமொழியை பெண்கள் தங்கள் வீட்டிற்கு கையை பிடித்து உரிமையோடு அழைத்து சென்றுள்ளனர். பல பெண்கள் சேர்ந்து உரிமையாக அவரின் கையை பிடித்து அழைத்து சென்றுள்ளனர். கனிமொழியும் சிரித்த முகத்துடன் அந்த பெண்களின் வீடுகளுக்கு சென்றார். கனிமொழியின் இந்த செயல் பெரிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. அந்த பெண்களின் வீடுகளுக்கு சென்ற கனிமொழி அவர்கள் என்ன பேசினாங்க அப்படின்னா, உங்கள் வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படும், தண்ணீர் இறங்கி வருகிறது, விரைவில் எல்லாம் சரி செய்யப்படும் என்று கனிமொழி அந்த வீடியோவில் கூறியது கவனம் பெற்றுள்ளது. இந்த வீடியோ தற்போது இணையம் முழுக்க ட்ரெண்டாகி வருகிறது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.